இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த வெள்ளாளர்கள் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்க தான் அரியணை ஏற முடியும். சொல்லி அடிப்போம், வெள்ளாளர்கள் ஒற்றுமையா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க சமூகத்திற்கு எவ்வளவு பிரதிநிதித்துவம் எந்த கட்சி தருகிறதோ அந்த கட்சி அரியணை ஏறும் எங்களோட ஆதரவோட. கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளைன்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? தெரியாம எலெக்ஷன் டயத்துல ஓட்டுக்காக எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய எங்க ஆருயிர் அக்கா kanimoli அவர்களுக்கு நான் இதுலயுமே யாருக்கு போய் நம்ம மரியாதை செலுத்தினா ஓட்டு நமக்கு விழுகும். உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது ஆருயிர் தமிழ் சொந்தங்களுக்கும் நான் பிறந்த எனது சமூக சொந்தங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு இந்த வந்தே மாதர பாடல் நூத்தம்பது வருடம் கடந்ததற்கான அந்த விவாதம் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப தீவிரமா போச்சு. திருச்சி சிவா அவர்கள், பிரதமர் மோடி எல்லாருமே பேசினாங்க. இதற்கிடையில வந்து அக்கா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய kanimoli அவர்கள் பேசியது, கலைஞர் அவர்களின் மகள் kanimoli அவர்கள் பேசியது,
உங்களுக்கு வ உ சி என்றாலே யார் என்று தெரியாது. இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய செக்கிழுத்த செம்மல் யார் என்று உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தமிழ்நாட்டு ஞாபகம் எப்ப வரும்? தேர்தல் வந்தால் வருவீர்கள். தேர்தல் நேரத்திலே வந்து நான் தமிழனாக பிறக்கவில்லையே என்று வருத்தப்படுகிறேன் என்று சொல்லுவீர்கள்.
Madam, kindly address the chair.
அந்த காணொலியை பார்த்தோம். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளைன்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? தெரியாம எலெக்ஷன் டயத்துல ஓட்டுக்காக எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய எங்க ஆருயிர் அக்கா kanimoli அவர்களுக்கு நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நீங்க ஜெயிச்ச உங்களோட தூத்துக்குடி அந்த தொகுதி, அந்த எம்பி, நீங்க எம்பியா இருக்கக்கூடிய அந்த தூத்துக்குடி தொகுதியில தான் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் வீடு ஒட்டப்படாரத்துல அமைஞ்சிருக்கு. அந்த ஒட்டப்படாரத்துல அமைந்திருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு போய் நவம்பர் பதினெட்டு அந்த வீட்டுல போய் ஐயா கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு மாலை செலுத்தி மரியாதை மரியாதை செய்ய உங்களால முடிஞ்சா? அப்பேற்பட்ட அந்த தியாகியை நினைவு கூற உங்களால முடிஞ்சா? நீங்க வந்து பேஸ்புக்லையும் ட்விட்டர்லயும் ஒரு போஸ்ட் போட்டா போதுமா? நீங்க வெற்றி பெற்ற உங்களோட தொகுதியில பிறந்த ஒரு தியாகி, ஒரு தேசம் போற்றக்கூடிய ஒரு தியாகி கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை. எண்ணற்ற தியாகங்களை செய்தவர். உங்க அரசு தான் தியாக திருநாளா அறிவிச்சிருக்கு. நூத்தி ஐம்பதாவது ஆண்டு பிறந்த தினத்தை அந்த வருடம் ஃபுல்லா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி உங்க அரசு தான் ஆணை போட்டுச்சு. அப்படி இருக்கையில அந்த தியாகிக்கு அங்க தூத்துக்குடியில இருக்கக்கூடிய அவரோட இல்லத்துல நினைவு இடத்துல போய் ஒரு மரியாதை செய்ய முடிஞ்சா உன்னால? ம் நீங்க நாடாளுமன்றத்துல பேசுறீங்க, நீங்க பேசுறது தவறுன்னு நான் சொல்லல, அதை நீங்க செஞ்சுட்டு பேசணும். நீங்களுமே தேர்தல் நேரத்துல, தேர்தல் வந்த நேரத்துல, தேர்தல் வரக்கூடிய நேரத்துல வஉசியை பத்தி பேசுவீங்க, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பத்தி பேசுவீங்க, பூலித்தேவனை பத்தி பேசுவீங்க, அழகுமுத்து கோனாரை பத்தி பேசுவீங்க, பெரும்பிடுகு முத்தரையரை பத்தி பேசுவீங்க, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரை பத்தி பேசுவீங்க, இமானுவேல் சேகரனை பத்தி பேசுவீங்க, சுந்தரலிங்கம் அவர்களை பத்தி பேசுவீங்க, ஒண்டி வீரன் அவர்களை பற்றி பேசுவீங்க, காமராஜர் அவர்களை பத்தி பேசுவீங்க. ஆனா உங்களுக்கு இந்த தேர்தல் முடிந்து விட்டால் இவர்கள் யார் என்றே தெரியாது. இவர்களுக்கு நீங்க மரியாதை செலுத்த மாட்டீங்க. இதுலயுமே யாருக்கு போய் நம்ம மரியாதை செலுத்தினா ஓட்டு நமக்கு விழுகும், அவங்க யாருக்கு போய் நம்ம மரியாதை செலுத்தினாலும் செலுத்தலைனாலும் நமக்கு ஓட்டு விழுகும், இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து நம்மளை தோ தோ தோற்கடிச்சிருவாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம். அந்த எண்ணத்துல தானே நீங்க வந்து கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நினைவு தினம் நவம்பர் பதினெட்டாம் தேதி வரும்போது கூட அவரோட நினைவு இல்லம் தூத்துக்குடியில் அமை அமைந்திருக்க அமைந்திருக்கும் நிலையில் கூட நீங்கள் தூத்துக்குடியில ஒரு எம்பியா இருக்கீங்க, நீங்க போய் அந்த இடத்துல போய் ஒரு ஒரு மரியாதை செலுத்தவில்லை. இதே தூத்துக்குடியில இருக்க ஒட்டுமொத்த vellalar சமூகமும் ஒன்றிணைந்து நீங்கள் அடுத்து நிற்கக்கூடிய தேர்தலில் உங்களுக்கு எதிராக வேலை செய்து உங்களுக்கு எதிராக நிலைப்பாடை எடுத்து உங்களை தோல்வி பெற வைத்தால் அதுக்கு அடுத்து போவீங்கல்ல, அவரோட நினைவு நாள், பிறந்த நாள், எல்லா நாளும் போவீங்க. அதனால வந்து நான் தனிப்பட்ட ஒருவரை சொல்லல, தனிப்பட்ட ஒரு கட்சியை சொல்லல, ஒரு ஒரு தியாகியோட ஒரு நினைவு தினம். அந்த நினைவு தினத்தன்னைக்கு அவர் அவர் பிறந்த ஒரு இடத்துல போய் ஒரு மரியாதை செலுத்தலைன்னா நீங்க எல்லாம் என்னங்க அரசியல்வாதி? நீங்க நாடாளுமன்றத்துல பேசுறீங்க, உங்களுக்கு தெரியுமா வஉசியை பற்றி, உங்களுக்கு தெரியுமான்னு வடக்க இருக்கிறவங்களை பத்தி இப்படி காட்டுறீங்க கைய. ஒரு விரல் உங்களை நோக்கி நீட்டப்பட்டது நீட்டப்படுவது என்றால் மூன்று விரல் உங்களை உங்களை நோக்கி நீட்டப்படுது. ஒரு விரல் அவங்கள நீட்டுறீங்க அப்படின்னா மூன்று விரல் உங்களை நோக்கி நீ நீட்டுது. அவங்களை நீட்டுவதற்கு முன்பு உங்கள்கிட்ட கேளுங்க. நவம்பர் பதினெட்டுக்கு நம்ம போனோமா, தூத்துக்குடியில நம்ம எம்பியா இருக்குமே, அந்த தூத்துக்குடி ஆஹ் கோட்டத்துக்குள்ள வரக்கூடிய கப்பலோட்டி தமிழ் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களோட அந்த நினைவு தினத்துல போய் ஐயாவுக்கு ஒரு மாலை போட்டு வந்தோமா, ஒரு மரியாதை செலுத்தினோமா, அவங்களோட தியாகத்தை பத்தி ஒரு பிரஸ் மீட் கொடுத்தோமா? அதை நீங்க செஞ்சீங்களா திரு kanimoli அவர்களே, அருயிர் அக்கா kanimoli அவர்களே? தனிப்பட்ட அக்கா கலங் கலைஞர் அவர்களின் மகள் kanimoli அவர்களுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, முரண்பாடு இல்லை. தூத்துக்குடி எம்பியா இருக்கீங்க, நீங்க அதை செய்யல. அதற்கான விளைவுகளை அடுத்து வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் சந்திப்பீர்கள். உங்களுக்கு நாடாளுமன்றத்துல ஒரு பாரத பிரதமர் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளையை பற்றி பேசி விட்டார் என்றால் நீங்க அங்க பேசுவீங்க, நீங்க ஓட்டுக்காக பேசுறீங்க அப்படின்னு. நீங்க அந்த ஓட்டுக்காக வந்தீங்களா? நீங்க வரலைனாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லை. அவர் நீங்க வருவதற்காக தியாகம் செய்யவில்லை, நீங்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக தியாகம் செய்யவில்லை. நீங்க வந்தாலும் வரலைனாலும் போற்றினாலும் தூற்றினாலும் அவர் செய்த தியாகம் அளப்பெரியது, அளப்பெரியது. அப்பேற்பட்ட ஒரு தியாகியை நினைவு கொள்ளாத நீங்கள் எல்லாம் என்ன வகையான அரசியல்வாதி என்பது எங்களுக்கு தெரியவில்லை. நான் பிறந்த எனது சமூகம் vellalar சமூகத்தை நினைத்து நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். ஒண்ணு சேராம, ஒற்றுமை இல்லாம, ஆளுக்கு ஒரு மூலையில நின்னுக்கிட்டு ஒருவரை ஒன்று சேர்ந்து தோற்கடிக்க முடியாது என்ற எண்ணத்தை இந்த அரசியல்வாதிகள் மனதுல நீங்க விதைச்சிருக்கீங்க. இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வெள்ளாள பிள்ளைமார்களும் இந்த எண்ணத்தை டெல்டாவிலையும் தென் மாவட்டத்திலையும் அதிகமா இருக்கக்கூடிய நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஒரு அரசியல்வாதியை நமக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபரை நம்ம ஒண்ணு சேர்ந்து ஒற்றுமையா தோற்கடிக்க மாட்டோம், நமக்கு ஆதரவா இருக்கக்கூடியவங்களை ஒண்ணு சேர்ந்து ஒற்றுமையா நின்று வெற்றி பெற வைக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் விதைத்துள்ளீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர் தேர்தலில் அதற்கான விடை கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த வெள்ளாளர்கள் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்கதான் அரியணை ஏற முடியும். சொல்லி அடிப்போம், வெள்ளாளர்கள் ஒற்றுமையா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க சமூகத்திற்கு எவ்வளவு பிரதிநிதித்துவம் எந்த கட்சி தருகிறதோ அந்த கட்சி அரியணை ஏறும் எங்களோட ஆதரவோட அப்படின்றத நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.